அரசியலமைப்பு சட்டப்படி அவர் பனையேறி கள் இறக்குகின்றார். நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அப்படி என்றால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு பைசா ஊழல் இருக்காது, ஒரு பைசா ஊழல் இருக்காது. இப்படியெல்லாம் பேசுவாங்க. அது ஆர்வ கோளாறுனுடைய வெளிப்பாடு. இப்படி ஒரு சொட்டு ஆல்கஹால் இல்லாத உணவைத்தான் உண்பேன், பானத்தை தான் பருகுவேன்னா சாகரத்தை வேற வழியே கிடையாது. கள் விடுதலை மதுவிலக்கு மாநாடு நடத்தப்படும். கள் விடுதலை மதுவிலக்கு மாநாடு நடத்தப்படும். இந்த மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக பீகாரினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் அழைக்கப்படுவார். நல்ல வழியில் செலுத்துவது அறிவு. அப்படி நல்ல வழியில் செலுத்த வேண்டிய மக்களை வழிநடத்த வேண்டிய கடமை பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கு. ஒழிக்கப்பட வேண்டிய பண்டம் போதைப் பொருள், தவிர்க்கப்பட வேண்டிய பண்டம் மது, தடை செய்யக்கூடாதது கள். பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கல்லுல போதை குறைவு. போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விற்றார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனை மரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு 9 நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். கடின பானங்கள் பிராண்டிக்கோ விஸ்கிக்கோ ரம்முக்கோ ஓட்காவுக்கோ இனி பெரும் வரவேற்பு உலக அளவில் இருக்காது. கல் போன்ற இயற்கையான சத்தான தாய்ப்பாலுக்கு நிகரான மருத்துவ குணம் கொண்ட மென்பானங்களுக்கு தான் வரவேற்பு. பொதுவுடைமை தத்துவத்தை மண்ணில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது வைத்த பெயர் என்ன? கேபிட்டல், மூலதனம். எல்லாம் அதுலதான் இருக்கு.
TN Digital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் KAL NALLASAMY, Tamil Nadu கள் இயக்க தலைவர். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
தமிழ்நாட்டுல கடந்த சில வாரங்களாகவே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு வந்து ed raid, டாஸ்மாக் ஊழல். இவ்வளவு 1000 கோடி கணக்குல டாஸ்மாக் ஊழல்னு ஒரு பேர் அடிபடுது. இதில் உங்கள் கருத்து என்ன ஐயா?
1000 கோடிங்கிறது மிக குறைவு. ஆக இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க அங்கங்க நடந்திருக்கக்கூடிய ஒரு சின்ன ஊழல் தான். பெரிய ஊழல் இருக்குது. டாஸ்மாக் மூலமா அரசுக்கு வருவாய், ஆண்டு வருவாய் எவ்வளவு? 50,000 கோடி.
கோடி.
இது முன்கதவு வழியா வரக்கூடிய வருவாய், அனைவருக்கும் தெரியக்கூடிய வருவாய். பின்கதவு வழியாக இதே அளவுக்கு 50,000 கோடி அளவுக்கு வருவாய் கிடைக்கின்றது. அது யார் கைக்கு போகுது? லிக்கர் லாபி அவங்க கைக்கு போகுது. அவங்க வலுவா இருக்காங்க, ஆளுமையோடு இருக்காங்க. அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் நேரத்துல பணம் தேவைப்படுது.
அவர்கள் எடை போட்டு விடை கண்டு ஒவ்வொரு கட்சிக்கும் பணம் கொடுத்துட்றாங்க. அதை வாங்கி தேர்தல் செலவுக்கு ஒரு பகுதியை வச்சுக்கிறாங்க, மறுபகுதியை எங்களுக்கு கொடுக்குறாங்க. நாங்க தான் கேட்குறோமே, தேர்தல் வந்தா என் வீட்டுல எவ்வளோ விட்டு எவ்வளோ கொடுப்பேன் நீங்க எனக்குன்னு பேரம் பேசித்தான் நாங்கள் குத்துறோம். ஆக ஒரு தொகை எங்களுக்கு வருது. ஆக 1000 கோடிங்கிறதெல்லாம் மிக குறைவு. இதை விட கூடுதலா பல மடங்கு கூடுதலான ஊழல் இதுல நடந்துட்டு இருக்கு. இது வெளியே தெரியறதில்லை. ஏன்னா எல்லா கட்சிகளையும் ஒரு சில கட்சிகளை தவிர இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி என பலதரப்பட்ட கட்சிகளை அவர்கள் கவனித்து விடுகின்ற காரணத்தால் ஆகவே யாரும் இதை வெளிக்கொணர்றதில்லை.
இப்ப நடந்த அந்த பனை சங்க கூட்டத்துல திரு seeman அவர்கள் பேசினாங்க. இனிமேல் நானே இறங்கி வந்து கள் இறக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல உங்கள் கருத்து என்னய்யா?
நான்காவது பனை கனவு திருவிழா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி நரசிங்கனூர் பூரிக்குடிசையில அந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்தது.
ம்.
அதுல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் நானே பனையேறி கத்துக்கிட்டு கள் இறக்க போறேன் அப்படின்னு அந்த கூட்டத்தில் அவர் அறிவிச்சிருக்கார். விரைவில் அது நடக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். ஏன்னா கள் இறக்குவதும் பருகுவதும் அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தித்தான் கள் இறக்குறாரு வழிய சட்டத்தை மீறி அல்ல. தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி அவர் பனையேறி கள் இறக்குகின்றார், நீங்கள் தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அப்படி என்றால் அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. ஆகவே தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman மீது இந்த அரசு நடவடிக்கை எடுக்க முடியாது. அப்படி நடவடிக்கை எடுத்தால் அது அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் ஒரு செயலே ஆகும்.
தொடர்ந்து நீங்க வந்து கள் பற்றி பேசி வர்றீங்க. ஆனா மக்களிடையே கருத்து வந்து அதுவும் போதைப் பொருள், இதுவும் ஒரு போதைப் பொருள் தானே அப்படின்னு இருக்கு.
நீங்க உணவு உண்றீங்கல்ல,
கண்டிப்பா.
பருகிறீங்கல்ல, நீங்கள் உண்ணக்கூடிய உணவு அத்தனையிலே ஆல்கஹால் இருக்கு, பருகக்கூடிய பானம் அனைத்திலும் ஆல்கஹால் இருக்கு.
ஆமா ஐயா.
ஆனா விகிதாச்சாரம் மட்டும் வேறுபடுது. கல்லுல 4.5% ஆல்கஹால் இருக்கு. டாஸ்மாக் மதுக்கள்ல இதை விட 10 மடங்கு அதிகம், 42.8% ஆல்கஹால் இருக்கு. நீங்க பெண், உங்களுக்கு தெரியும், நீங்க மாவாட்டுறமல்ல, மாவாட்டின உடனே இட்லி சுட்ட இட்லி சுட முடியுமா?
தோசை வார்த்தை வார்க்க முடியுமா?
முடியாது.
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 அந்த மாவு புளிச்சு போகணும். அப்படி புளிச்சு போகின்ற பொழுது, ஃபர்மெண்டேஷன் ஆகின்ற பொழுது ஆல்கஹால் வந்துடும்.
ஆமா.
ஆகவே இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பம் போன்றவைகளும் உங்களுடைய பார்வையில் போதைப் பொருள் தான். கறக்கக்கூடிய பால்ல அவ்வளவா ஆல்கஹால் இராது. அது தயிரா மோரா மாறும்போது ஆல்கஹால் வந்துடும். அதே மாதிரி ஆக்கக்கூடிய சுடுசோத்துல அவ்வளவு ஆல்கஹால் இருக்காது. அதே பழைய சோறா மாறும்போது ஆல்கஹால் வந்துடும். பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும், பழைய சோத்துல தயிரை ஊத்தி உண்ணுட்டு நீ வண்டி வாகனம் ஓட்ட வேண்டாம், ஏன்னா கள்ளு குடிச்சா எப்படி தூக்கம் வருமோ அந்த மாதிரி ஒரு தூக்கம் வரும், மயக்கம் வரும், விபத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உங்க பார்வையில பழைய சோறு, தயிர், மோர், பழச்சாறு, தேன் இவைகளும் போதைப் பொருட்கள் தான். நீங்க மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, விலங்குகளுக்கு மட்டும் அல்ல, பறவைகளுக்கு மட்டும் அல்ல, பயிர்களுக்கும் ஆல்கஹால் தேவை. இப்ப நாங்க நெல் பயிரிடுறோம், சேத்தொலை ஓட்டுறோம். சேத்தொலை ஓட்டி உடனே நாத்தை பறிச்சு நட்டா துளிர்க்காது. அப்படியே மேல இருந்து காஞ்சிக்கிட்டே போய் கீழ இருந்து துளுத்து வரும். இது ஒரு வாரம் 10 நாள் ஆகும். அதே அந்த சேத்தை புளிக்க போட்டு ஒரு 10 நாள் 12 நாள் புளிக்க போட்டு அது பர்மெண்டேஷன் ஆன பின்னாடி நாத்தை பறிச்சு அந்த சேத்துல நட்டா நட்ட நாத்து அப்படியே துளிர்க்கும். காரணம், பயிருக்கும் ஆல்கஹால் தேவைங்கிற அடிப்படையில். ஆகவே ஒரு சில தலைவர்கள் சொல்லுவாங்க, அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஆர்வ கோளாறுனுடைய வெளிப்பாடு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு பைசா ஊழல் இருக்காது, ஒரு பைசா ஊழல் இருக்காது, இப்படியெல்லாம் பேசுவாங்க. அது ஆர்வ கோளாறுனுடைய வெளிப்பாடு. அப்படி ஒரு சொட்டு ஆல்கஹால் இல்லாத உணவைத்தான் உண்பேன், பானத்தை தான் பருகுவேன்னா சாகரத்தை வேற வழியே கிடையாது. இந்த யதார்த்தம், இந்த உண்மை, இந்த புரிதல் தலைவர்களுக்கே இல்லை, அப்புறம் மக்களுக்கு எங்க வரப்போகுது?
இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்துன்னு தெரிஞ்சும் கவர்மெண்ட் வந்து இத தொடர்ந்து தடுக்கிறதுக்கு என்ன ரீசன் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தடுக்கிறதுக்கு என்ன ரீசன்னா, இன்னைக்கு அமைச்சர்கள்லாம் வந்து பலர் சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுல பெரிய அளவில் ஆதாயம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அமைச்சர்.
ஆனா அந்த பணம் வந்து எல்லா கட்சிக்கும் பகிர்ந்தளிக்கப்படுது. அதுதான் அதுல வேடிக்கை. அதனாலதான் எந்த ஒரு கட்சியும் இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி எதுவுமே கள் விடுதலையை பற்றி வாய் திறப்பதில்லை. இந்த கட்சிகளுக்கெல்லாம் நாங்க ஒரு நெருக்கடி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். விரைவில் நெருக்கடி, 2016 தேர்தலுக்கு முன்பாக ஒவ்வொரு கட்சி தலைமையை போய் பார்க்க போறோம். இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, மாநில கட்சி, இப்படி பாகுபாடு இல்லாமல் கட்சியினுடைய தலைமையை பத்திரிகை ஊடக நண்பர்களுடன் ஒரு குழுவாக சென்று சந்திக்கவிருக்கின்றோம். அப்போது நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, கள் விடுதலையில் உங்களுக்கு உடன்பாடா முரண்பாடா?
உடன்பாடு என்றால் வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் அரசியல் அமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள் இறக்கி சந்தைப்படுத்தி கொண்டிருக்கும் போராளிகளுக்கு பாதுகாப்பு அரணாக நீங்களும் உங்களுடைய கட்சி, அந்த வாதத்தில் நீங்கள் வெற்றி பெற்றால் 10 கோடி ரூபாய் பரிசு உங்களுக்கு கொடுக்கப்படும். இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் அடுத்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, எதற்காக உங்களுக்கு கட்சி? அடுத்த கேள்வி, எதற்காக உங்களுக்கு கட்சியில் பொறுப்பு? இந்த இரு கேள்விகளுக்கும் கட்சியினுடைய தலைமை பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதுவரையில் கட்சி தலைமை ஒரு நழுவல் போக்கை கடைபிடித்து வந்தார்கள். மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலையும் காட்டி கொண்டிருந்தார்கள். இனி அந்த நழுவல் போக்குக்கு இடம் இல்லை, இல்லை, இல்லை. ஒரு நெருக்கடியை கொடுக்கவிருக்கின்றோம். இதுல ஒவ்வொரு கட்சி சிக்கி தவிக்க போகுது. பாருங்க வேடிக்கை.
அடுத்தடுத்து கள் விடுதலைக்காக நீங்கள் ஒரு முன்னெடுப்பு எடுத்திருப்பீங்க. அதுல அந்த முன்னெடுப்பு என்னன்னு சொல்ல முடியுமா?
அடுத்த முன்னெடுப்பு என்னன்னா, நாங்க எங்களுடைய இலக்கே மதுவிலக்கு தான். எங்களுடைய இலக்கு மதுவிலக்கு. உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கு நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். பீகாரை பொறுத்தளவில் அந்த அரசு சரியான பார்வையில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. பீகார்ல 9 ஆண்டுகளுக்கு முன்பு நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தது. அங்கே அப்போது சாராயத்துக்கு போது அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு மற்றும் சாவுகளை அந்த நிவாரணம் ஊக்குவித்ததாக அமையும் என அப்போது அரசு பதிவு செய்தது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அரசு விரைந்தோடி போய் சாவு ஒன்றுக்கு தலா 10 லட்சம் ரூபாயை வாரி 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 வள்ளல் போல் வழங்கியது. அங்கே அரசு பீகாரில் மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலை குனிவே ஆகும். ஆகவே பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும். இதை வலியுறுத்தி வரும் டிசம்பர் மாதம் திருச்சியில் கள் விடுதலை மதுவிலக்கு மாநாடு நடத்தப்படும். கள் விடுதலை மதுவிலக்கு மாநாடு நடத்தப்படும். இந்த மாநாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக பீகாரினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு நிதிஷ்குமார் அவர்கள் அழைக்கப்படுவார். இவர் போக அனைத்து கட்சி தலைமைக்கும் அழைப்பு விடுக்கப்படும். வந்திருப்போரை வைத்து இந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடத்தப்படும். இந்த மாநாடு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும். வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி இம்மாநாட்டுக்கு இருக்கும். குறிப்பாக கள்ளுக்கு இருக்கும். நீங்கள் கள் என்றால் சாதாரணம் என்று நீங்கள் நினைக்காதீர்கள்.
நீங்கள் மறந்திருப்பீர்கள், பல ஆண்டுகளுக்கு முன்பு 4 மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி அன்று வெங்காய விலையேற்றத்துக்கு இருந்தது. அந்த வெங்காய விலையேற்றம் வெற்றி தோல்வியை மாற்றி அமைத்தது. அதே போல வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி கள்ளுக்கு கட்டாயம் இருக்கும்.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு எந்த அளவுக்கு சாத்தியம் நினைக்கிறீங்க? ஏன்னா அமைச்சர்கள்ட்ட எல்லாம் கேட்கும்போது மக்கள் தான் இதை விரும்புறாங்க, மக்களை வாங்காம இருக்க சொல்லுங்க, நாங்க விற்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு சொல்றாங்க.
மன போன போக்குல, கால் போன போக்குல, கருத்து போன போக்குல, ஆசைக்கும் சபலத்துக்கும் உட்பட்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது அறிவு ஆகாது. சென்ற விடத்தால் செலவிடாதீதொரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. நல்ல வழியில் செலுத்துவது அறிவு. அப்படி நல்ல வழியில் செலுத்த வேண்டிய மக்களை வழிநடத்த வேண்டிய கடமை பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கின்றது. ஒழிக்கப்பட வேண்டிய பண்டம் போதைப்பொருள், தவிர்க்கப்பட வேண்டிய பண்டம் மது, தடை செய்யக்கூடாதது கள். போதைப் பொருள்னு என்ன? சர்வதேச அளவில் போதைப் பொருள் என அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, LSD, China white, போதை காளான், இவைகள் தான் போதைப் பொருள். மதுக்கள் வேறு, போதைப் பொருட்கள் வேறு. மதுக்கள் என்பது பிராண்டி, விஸ்கி, ரம்மு, சாராயம், வோட்கா, இவைகளெல்லாம் மதுக்கள். இது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. தடை செய்யக்கூடாதது கள். உலக அளவில் 108 நாடுகளில் பனை தென்னை மரங்கள் உள்ளன. அங்கெல்லாம் கள்ளை உணவின் ஒரு பகுதியாகத்தான் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை காரணம் காட்டி கள்ளுக்கு தடை விதிக்கப்பட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு இழைத்திருக்கும் அநீதியே ஆகும். இந்த அநீதிக்கு வரும் 2026 ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
கள்ளுலயும் கலப்பிடம் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பேச்சும் வருது இல்லையா?
அதாவது 2005 தகவல் உரிமை சட்டப்படி எங்களுக்கு அரசு பதில் கொடுத்திருக்கின்றது, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்ப அரசு தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கல்லுல போதை குறைவு, போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விற்றார்கள். நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஒவ்வொரு பனை மரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. டாஸ்மாக்கு 9 நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள். 9 நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது. ஆகவே 1/1/87 தமிழ்நாட்டில் கள் இறக்கவும் பருகவும் தடை.
இதுதான் தடைக்கு உண்டான காரணம். இது கண்டுபிடிக்கப்பட்ட காரணம். பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே. அந்த கலப்படத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல், வல்லமை, திறமை கொண்ட அரசு தமிழ்நாட்டில் அமையட்டும். நீங்கள் ஏன் முதல்வராக நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றீர்கள்? நீங்கள் இறங்குங்கள் கீழே. இங்கே பதில். அடுத்து, எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாகு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தான் உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில்? எங்கே பதில்? உச்சநீதிமன்றம் சொன்னாங்க, இது தமிழ்நாடு அரசனுடைய கொள்கை முடிவு, எடுத்திருக்கும் கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிடாது அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. நான் கேட்கிறோம், what is policy matter? கொள்கை முடிவுன்னு என்ன? We want interpretation for policy matter. கொள்கை முடிவுன்னா வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு, வெட்டொன்னு துண்டு ரெண்டு. Consumption or prohibition, that is the policy of the government. அரசாங்கம் கன்சம்ஷன் வந்துருச்சு. ஏன் கல்லுக்கு தடை? கல்லுல கலப்படம் பண்ணாங்க, கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல, ஆகவே தடை. It is not policy, it is inefficiency of the government. இது கொள்கை முடிவாகாது, இது அரசனுடைய கைலாகத்தனம். கைலாகத்தனத்தை எப்படி கொள்கை முடிவு எடுத்துக்கிறது? எந்த ஒரு கொள்கை முடிவு எடுத்தாலும் அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டுத்தான் இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் யார் பதில் சொல்ல போகின்றார்கள்? கேட்கின்றோம். மக்களாகிய நாங்கள் கேட்கின்றோம். நாங்கள் இந்திய நாட்டினுடைய எஜமானர்கள். பதில் சொல்லட்டும். அரசு தரப்பு சொல்லட்டும், நிர்வாக தரப்பு சொல்லட்டும், நீதிமன்றம் சொல்லட்டும்.
மதுக்கடைகளை ஒரேடியா மூடினா நிறைய பேருடைய வேலை வாய்ப்புகள் போகும் அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்ம பார்க்கும்போது சில இடங்கள்ல வந்து கல்லுக்காக பதனிக்காக கட்டியிருந்த பானைகள் எல்லாம் உடைக்கிற மாதிரி காட்சிகள் பாக்குறோம். இதுல எத்தனை பேரோட வாழ்வாதாரங்கள் பறி போகும் ஐயா?
இன்னைக்கு வந்து மதுக்கடைகளை மூடுனா அந்த மது ஆலைகள்ல வேலை செய்வோர் மற்றும் விற்பனையாளர்கள் இவங்களுக்கு வேலை போகும் அப்படிங்கிறீங்க. அரசு மாற்று வேலை ஏற்பாடு பண்ணி கொடுக்க வேண்டியதானே. அதே நேரத்துல இன்னைக்கு வந்து கள்ளுக்கு வந்து விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவித்தால் பெரிய அளவிலான வேலை வாய்ப்பு கிடைக்கும். நாங்க தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான்.
என்னன்னா ஒரே ஒரு அறிவிப்பு, அப்ப தமிழ்நாடு முதன்மை மாநிலமா மாறும். பனை, தென்னை, ஈச்ச மரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ கள்ளாகவோ பதநீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம். இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம். அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது. ஏலம் கடை இல்லவே இல்லை. அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் என்ற அறிவிப்போடு நிறுத்தி கொண்டார். இன்னைக்கு வேலை வாய்ப்பு பத்தி கேட்டீங்க. 83 லட்சம் பேர் தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் இளைஞர்கள் பதிவு செய்து காத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு அருமையான வேலை வாய்ப்பு. அதே மாதிரி மதுக்கடைகளை மூடுகின்ற பொழுது வேலை இழப்போருக்கும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. இத கள்ள, நீராவ, பதநீரை, மதிப்பு கூட்டப்பட்ட மற்ற பண்டங்களை பவுச்சில், பாட்டல்கள்ல, டின்கள்ல, டப்பாக்கள்ல, டெட்ரா பேக்கிங்ல அடைச்சு மேலை நாடுகளில், வளர்ந்த நாடுகளில், தலைநகரங்களில், நட்சத்திர விடுதிகளில், பன்னாட்டு விமான தளங்களில், வரி செலுத்தப்பட்ட கடைகளில் உலக அளவில் சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான வருவாய் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும். அந்நிய செலாவணி ஈட்ட முடியும். தமிழ்நாடு தலை நிமிரும் முதன்மை மாநிலமாக மாறும். ஏன்னா பனைகளுக்கு யாராச்சும் நீர் பாய்ச்சிருக்கிறோமா? இல்லை. பனைகளுக்கு யாராச்சும் ரசாயன உரம் போட்டிருக்கிறோமா? இல்லை. பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து, களைக்கொல்லி தெளிச்சிருக்கிறோமா? இல்லை. ஆகவே பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய இந்த நீராவும் கள்ளும் பதநீரும் உலகத்தரம் வாய்ந்ததா இருக்கும். ஆக என்ன விலைக்கு விற்கணுமோ அந்த விலைக்கு விற்கலாம். இன்னைக்கு பூமி பந்து சூடாயிட்டு இருக்கு. நீங்க துருவ பிரதேசத்துல இருக்கக்கூடிய பனி மலைகள்லாம் உருகிட்டு இருக்கு. சென்னை போன்ற கடற்கரை நகரங்கள் இன்னும் 50 ஆண்டுகளில் இதே நிலைமை தொடர்ந்தால் கடல் நீரால் மூழ்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த பூமி பந்து சூடாயிட்டு இருக்கு. இந்த வேளையில அமெரிக்காவில, கலிபோர்னியாவில ஒரு பக்கம் இயற்காடு எரியுது, மறுபக்கம் கான்கிரீட் காடு எரியுது. அந்த அளவுக்கு பூமி பந்து சூடாயிடுச்சு. இந்த சூழலில் கடின பானங்கள் பிராண்டிக்கோ, விஸ்கிக்கோ, ரம்முக்கோ, ஓட்காவுக்கோ இனி பெரும் வரவேற்பு உலக அளவில் இருக்காது. கல் போன்ற இயற்கையான சத்தான தாய்ப்பாலுக்கு நிகரான மருத்துவ குணம் கொண்ட மென்பானங்களுக்கு தான் வரவேற்பு இருக்கும். ஆகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்திய அளவுல 8 கோடி பனைமரங்கள் தான் இருக்குது. அந்த 8 கோடி பனைமரங்கள்ல 5 கோடி பனைமரங்கள் இருப்பது தமிழ்நாட்டில். ஆக தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு வேற எந்த மாநிலத்துக்கும் கிடையாது. ஆக இந்த அரிய வாய்ப்பினை தமிழ்நாடு அரசு பயன்படுத்தி கொண்டால் முதன்மை மாநிலமாக மாறும். தமிழ்நாடு தலை நிமிரும்.
கள்ளுங்கிறது வந்துச்சுன்னா அந்த போதைப் பொருட்களோட நடமாட்டம் வந்து குறையும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு பள்ளி மாணவர்களுக்கு கையில கூட கஞ்சா அப்படி எத்தனையோ போதைப் பொருட்கள் இருக்கு. இதில் உங்கள் கருத்து என்னய்யா?
அதாவது இன்னைக்கு சென்னை எடுத்துக்கங்க, சென்னையில வந்து ஒரு கல்வி நிறுவனங்களை சுத்தி இருக்கக்கூடிய கடைகள்ல போய் சோதனை பண்ணீங்கன்னா போதைப் பொருள் என்ன வேணுமோ அதை நீங்க வந்து எடுத்துக்கலாம், வாங்கிக்கலாம். இப்ப என்ன ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம் அப்படின்னு வேணுமா, கஞ்சா வேணுமா, மரிஜுவானா வேணுமா, பெத்தடின், ஹெராயின், பிரவுன் சுகர் வேணுமா, கொக்கைன் வேணுமா, சைனா ஒயிட் வேணுமா, போதை காளான் வேணுமா, எல்லாம் வாங்கிக்கலாம் தாராளமா, ஏராளமா. மது வேணும்னா இன்னைக்கு சென்னையில தெருவுக்கு 7 கடை போட்டு அரசாங்கமே கூவி கூவி வாரி வாரி மக்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. மது தாராளமா ஏராளமா கிடைக்குது. இறக்குமதி மதுக்கள் வேணுமா, இதே சென்னையில பன்னாட்டு விமான தளங்களுக்கு போங்க, வரி செலுத்தப்பட்ட கடைகளுக்கு போங்க, நட்சத்திர விடுதிகளுக்கு போங்க, இறக்குமதி மதுக்கள் கிடைக்குது. ஆனா கள்ளை வாங்கி கொடுங்க பார்ப்போம். சென்னையில கள்ளை வாங்கி கொடுங்க. உணவின் ஒரு பகுதியான கள்ளுக்கு தடை, மதுக்களுக்கு கடை, போதைப் பொருளுக்கு தாராளம். இது மக்கள் நல ஆட்சியா? இது மக்கள் நல ஆட்சியா, மக்கள் விரோத ஆட்சியா? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடந்தா மக்கள் வரவேற்பாங்களா? குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியில் நிற்கும் உலகு. குடிமக்கள் நலனில் அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையில் சிந்தித்து வரும் தலைமுறையை முன்னிறுத்தி நல்லாட்சி நடத்துகின்ற ஒரு மாநில ஆட்சியாளன் பின்னால் ஒட்டுமொத்த உலகமும் அணிவகுத்து நிற்கும். இந்த மாதிரி இருந்தால் ஒட்டுமொத்த உலகமும் தமிழ்நாட்டை பார்த்து, ஆட்சியாளர்களை பார்த்து காரி துப்பும்.
நீங்க சொல்றீங்க இது மக்களாட்சியா அப்படிங்கிற மாதிரி. ஆனா நம்மளுடைய முதல்வர் வந்து அடுத்து 2036 வரையுமே திமுக ஆட்சி தான், மக்கள் மீது நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இதில் உங்கள் பார்வை என்ன?
அது வள்ளுவர் வழின்னு சொல்லியிருக்காருங்கம்மா. வள்ளுவர் என்ன சொன்னாரு? வள்ளுவர் என்னங்கம்மா சொன்னாரு? அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. அருள் இல்லாவோனா அந்த உலகத்தில் வேலை கிடையாது, பொருள் இல்லாவோனா இந்த உலகத்தில் வேலை கிடையாது. இன்னைக்கு தேர்தல் அந்த உலகத்தில் நடக்குதா, இந்த உலகத்தில் நடக்குதா? இந்த உலகத்தில் நடக்குது. இந்த உலகத்தில் நடக்கிறதுனால பொருள் வேணும், பொருள் வேணும். அதை எவ்வளவு சேர்த்தோணுமோ அதுக்கு மேல அளவுக்கு மேல சேர்த்திட்டாங்க. சேர்த்த அந்த பொருளை 234 தொகுதிகளிலே பரவலா கொண்டு சேமிச்சு வச்சுக்கிட்டாங்க. நெப்போலியன் சொன்னாரு, ஆங்காங்கே துருப்புக்களை நிறுத்தி வைத்து விட்டால் துப்பாக்கி துவக்க வேண்டிய அவசியமே இருக்காதுன்னு. அந்த மாதிரி தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாகவே அங்கங்க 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 234 தொகுதிகளிலே பணத்தை கொண்டு கொடுத்து வச்சுட்டாங்க. அதனால நாளைக்கு வந்து தேர்தல் தேதியை அறிவிச்ச பின்னாடி தேர்தல் நடத்தை விதிமுறை, the code of election conduct நடைமுறைக்கு வந்தா யார் சிக்குவாங்கன்னா, சந்தசாரிக்கு ஆடு மாடு வாங்குறதுக்கு போறாங்கல்ல, அப்படிப்பட்ட அப்பாவி மக்கள் தான் சிக்குவாங்க. நீ 50,000 ரூபாய்க்கு மேல வச்சிருந்த அப்படின்னு அதை பறிமுதல் பண்ணுவாங்க.
ஆக வள்ளுவர் வழியை பின்பற்றி அவர் சொல்றாரு, பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள், இல்லாரை எல்லாரும் எள்ளுவர், செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு, நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்குறவார் சொற்பொருள் சோர்வுபடும். இதெல்லாம் வள்ளுவருடைய வாய்மொழி. காரல் மார்க்ஸ் பொதுவுடைமை தத்துவத்தை மண்ணில் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது வைத்த பெயர் என்ன? கேபிட்டல், மூலதனம். எல்லாம் அதுலதான் இருக்கு. இன்னைக்கு எங்க தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி. இந்த மொடக்குறிச்சி தொகுதியில நான் உறுதியாக சட்டப்பேரவை உறுப்பினராக வெற்றி பெற முடியும் 2026 தேர்தலில். வாக்குக்கு 10,000 ரூபாய் பணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் கொள்ளையடித்த பணம் குவிந்து கிடந்தால், அதை வாக்காளர் கைகளுக்கு சென்று சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு நாணயமான அடியார்கள் என்னிடம் இருந்தால், வரக்கூடிய 2026 தேர்தலில் இந்த மொடக்குறிச்சி தொகுதியில நான் தான் வெற்றி வேட்பாளர், நான் தான் சட்டப்பேரவை உறுப்பினர். அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய 234 தொகுதிகளிலே கொடுக்கக்கூடிய அளவுக்கு எங்கிட்ட பணம் குவிஞ்சு கிடந்து அதை வாக்காளர் கைகளில் கொண்டு சேர்ப்பிக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் அடியார்கள் இருந்தால் நான் தான் 2026 mk stalin அந்த பதவி நினைச்சு பார்க்க முடியாது, eps ஓபிஎஸ் வகைராக்களும் நினைச்சு பார்க்க முடியாது, விஜயும் நினைச்சு பார்க்க முடியாது. நான் தான். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். ஆக வள்ளுவர் வழியில அவர் நடந்துட்டு இருக்காரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரிஞ்சுக்கிட்டேன்.
நாங்க தான் தேர்தல் வந்தா கேட்கறோமே, என் ஓட்டுல எவ்வளவு ஓட்டு எவ்வளவு கொடுப்பேன் நீ எனக்குன்னு வாங்கிட்டு தானே குத்துறோம். கொடுக்க போனா குத்துறது இல்லையே, வாக்குச்சாவடிக்க போறது இல்லையே.
கண்டிப்பா.
இதுதானே எஜமானர்களாகி எங்களுடைய நிலைமை. எதிர்காலத்துல ஜனநாயகம் நிக்குமா, நிலைக்குமா, இருக்குமா?
இன்றைய காலகட்டத்தில் உள்ள இளைஞர்கள், இப்ப நீங்க பனையெல்லாம் சொல்லும்போது நாங்களே ரொம்பலாம் பார்த்தது கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல திருச்செந்தூருக்கு போற வழியில தான் நான்லாம் பார்த்திருக்கேன். இன்னும் அதுக்கு கீழே இருக்க இளைஞர்கள் அது கூட பார்த்திருக்க மாட்டாங்க. அண்ட் அரசியல்னு சொல்லும் போது எதுக்காக ஓட்டு போடுறோன்னே தெரியாம நிறைய பேர் ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு சொல்ற ஒரு அறிவுரையாக என்ன சொல்ல விரும்புறீங்க ஐயா?
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்காளர்கள் வரக்கூடிய 2026 தேர்தலில் வாக்களித்தால் நல்லாட்சி அமைவதை எந்த ஒரு சக்தியாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதே மாதிரி என் ஓட்டுல ஏழு ஓட்டு எவ்வளவு கொடுப்பேன்னு எனக்குன்னு பேரம் பேசி காசை வாங்கிட்டு குத்துனோம்னா ஒரு மோசமான ஆட்சி தான் அமையும். ஆக பொற்காலம் மலர்வதும் பொறாத காலம் தொடர்வதும் வாக்காளர்களாகிய எங்களுடைய கையில் தான் இருக்கு.
பார்க்கலாம், இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு, மக்களுடைய கையில் தான் கண்டிப்பாக இருக்கு. நன்றி ஐயா, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக கொடுத்து எங்கள் கேள்விகளுக்கு மிக தெளிவாகவும் பொறுமையாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி.